Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே காய்ச்ச வாழைக்காய் இது. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான வாழைக்காயில் தான் இன்றைக்கி நம்ம வறுவல் செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு பத்து காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்போ தோல் சீவிட்டு இப்போ நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் குச்சி குச்சி அந்த அளவுக்கு கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும் வறுவல் செய்கிறதுக்கு. இப்போ கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் அதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் சிம்மிலே வச்சு தான் ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்லா முக்கால் பதம் வாழைக்காய் வேகணும். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளுக்கு வாழைக்காய். வாழைக்காய் நல்லா இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிடலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா வெந்து முக்கால் பதம் வெந்து வந்துருக்கு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுறலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இல்லை ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வாங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வரும் ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி கொஞ்சம் வற்றி ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ வாழைக்காய் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதுதான் சரியான பதம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா வாழைக்காயில் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சிடலாம், கையில் வைக்காமல். ஊற்றின தண்ணிலாம் நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்ம வாழைக்காய் வறுவல். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.